ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ranjuma collecation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா popcorn top mega combo offer. Miss பண்ணாமல் இதை புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thanks. வாங்க கலெக்ஷனை காட்டுறேன். XXL XL ரெண்டுமே இருக்குது. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. 3 டாப்பு 500 ரூபா மட்டும்தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு டிசைனு. இதில் 4 கலர் வரும். XL XXL மட்டும்தான் இருக்குது நம்மக்கிட்ட. 3 டாப்பு வெறும் 500 ரூபா மட்டும்தான். இந்த கலர்ஸ் காட்டுறேன். இது பர்பிள் கலர், இது க்ரீன், ஃபுல்லாக பூ போட்டு வந்திருக்கு. இது ப்ளூ, இது பிஸ்கட் கலர். சூப்பராக இருக்குங்க. வேணும்னா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. மெகா காம்போ ஆஃபருங்க. 3 டாப் 500 ரூபா மட்டும்தாங்க. இது ஒரு டிசைனுங்க. ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். டாப் ஃபுல்லாகவே இப்படி தாங்க இருக்கும். இதில் கலர்ஸ் காட்டுறேங்க. இது ப்ளூ, இது க்ரீன், இது பர்பிள், இது ஆஷ் கலர் மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. அடுத்த கலெக்ஷனுங்க. இது க்ரீனுங்க, பிஸ்தா க்ரீன். இப்படி தாங்க இருக்கும் டிசைனு. பிஸ்தா க்ரீன், ஸ்கை ப்ளூ. செம்ம கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பிங்க், இது ஒரு ஆஷ் கலர் மாதிரிங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. அடுத்த டிசைனை பார்ப்போங்க. இது ஒரு டிசைனுங்க. இதில் கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு கலருங்க. இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. 3 டாப் 500 ரூபா மட்டும்தாங்க. இது ஒரு டிசைனு.
பாப்கார்னுங்க கிளாத்து, பாப்கார்ன் கிளாத் சூப்பரான கிளாத்துங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எந்த டாப்பு 3 டாப்பு எடுத்தாலும் 500 ரூபா மட்டும்தாங்க. எந்த டிசைனில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது ஒரு கலரு, இது ப்ளூ, நேவி ப்ளூ, இது க்ரீன். அடுத்த டிசைன் பார்க்கலாம் வாங்கங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கங்க. யூனிக்கான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. க்ரீனுங்க. ஓகேங்க. எந்த டாப்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த டாப்ஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கங்க. Okay, thank you.